ஏய் போ போ, யாரை கேட்டு இங்க வந்த நீ? நில்லுப்பா, உள்ளே வா. கோவிலுக்குள்ளே நானா? ஆண்டவனுக்கு எல்லாம் பொது, உள்ளே வா. உள்ள வரார். அந்த தீண்டத்தகாதவர் அவரை வேணான்னு தடுத்து நிறுத்தினவர் வரார். சொல்றார், சாமி அவன் கீழ் ஜாதிக்காரன் சாமி, பசுமாடு என்ன ஜாதின்னு கேட்டுட்டா அந்த பாலை குடிக்கிறோம் சீனிவாசாச்சார். அந்த எதிரில் வந்து நின்றவர் சாமி அப்படின்னு சொல்றார். பால் விழுறாரு. சாதி வித்தியாசம் பார்க்காம இந்த ஏழைக்கு அருள் செய்யுங்க, நீங்க தான் எனக்கு தெய்வம், உங்களுக்கு காணிக்கையா இந்த கடுகை கொண்டு வந்திருக்கேன், ஏற்றுக்குவீங்களா? தாராளமாக. கடுகு கேட்க மாட்டாங்க அந்த மாசத்துல கோயில்ல. ராகவேந்திர சுவாமிகள் கிட்ட கீழ்ஜாதி என்று சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்ட ஒரு மனிதர், கடுகை நான் உங்களுக்கு காணிக்கையாக கொடுக்கிறேன், ஏற்றுக்கொள்வீர்களா அப்படின்னு கேட்கிறாரு. தாராளமாக அப்படின்னு சொல்றாரு. இவருடைய செய்கைகளை தூரம் நின்று வேண்டாம் என்று தடுத்து அந்த சீனிவாசாச்சார் பார்த்து கொண்டிருக்கிறார். கடுகை வாங்கியவர் அப்படியே வாங்கல, இவருடைய கைகள் அவரின் கரத்தின் மேல் பட்டு தொட்டு வாங்கி அப்பதான் அப்படின்றார். பக்கத்துல ஒரு சிஷ்யர், ஆத்ம சிஷ்யர், சுவாமி அப்படின்றார், இதனை பகல் போஜனத்தில் கலக்க சொல் போடுற உத்தரவு சொல்ற. அந்த சீனிவாசாச்சாருக்கு அதிர்ச்சி, என்னடா ரொம்ப ஆச்சாரம் மிக்க இது இடமாச்சு, இவர் என்னடான்னா தீண்டத்தகாத ஒருத்தர் கடுகு வாங்கிட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு கோபத்துல, சரி சாமி அப்ப நான் புறப்படுறேன், சாப்பிடாமலா? அட்டதை தான் வாங்கிட்டேனே. ஹரிராம் அட்டதை கொடுக்குறார். அட்டதை தான் காலையில போடுற மங்கள் அட்டதை கொடுக்குறாரு. ஹரே ராம் சொல்றாரு. அட்டதை கருப்பா மாறி இருக்கு. மனதோட கருப்பு அக்ஷதையில் தெரியுது, மனசோட கருப்பு அக்ஷதையில் தெரியுது. கதையை கவனிங்கள். அட்சதை வந்து மஞ்சள் நிறத்துல கொடுத்திருக்கார். ஈனஜாதிக்காரன் கொடுத்த கடுகை போஜனத்தில் கலப்பதால் எனக்கு சாப்பாடே வேணாம், போஜனமே வேணாம் கிளம்பக்கூடிய சீனிவாசாச்சார் பெற்ற அந்த மஞ்சள் நிற அட்சதை அவர் பார்க்கும் பொழுது கருப்பு நிறமாக மாறி இருக்கிறது. அப்ப ராகவேந்திர சுவாமிகள் என்ன சொல்றாருன்னா, மனதோட கருப்பு அக்ஷதையில் தெரியுது அப்படின்றாரு. ராமா அழறார் அவர். தீன ஜாதிக்காரன் கொடுத்த கடுக போஜனத்துல கலக்க போறேன்னு சொல்லிட்டு சாப்பிடாம போக நினைச்சேன். உங்க மனசை புரிஞ்சிக்காத இந்த மழையனை மன்னிச்சிருங்க சாமி, அப்போ சொல்ற, என் ராமன் குகன் என்ன ஜாதின்னு பார்த்தாரு. ஆற்றுக்கும் காற்றுக்கும் ஜாதி இருக்குன்னா இந்த மனுஷனுக்கும் ஜாதி இருக்கு. உங்க மனசை புரிஞ்சிக்காத இந்த மடையனை மன்னிச்சிருக்க சாமி, நான் இங்க இருந்து சாப்பிட்டுட்டும் போறேன், இந்த மங்கள அக்ஷதையை நிறமாத்தி கொடுங்க அப்படின்னு. மனதில் உள்ள கருப்பு போயிடுச்சுல, அந்த அக்ஷதையும் நிறம் மாறி அப்படின்னு சொல்றா. திறந்து பார்க்குறா, அக்ஷதை மஞ்சள் நிறமா மாறி. இதுதாங்க ராகவேந்திர சுவாமி. ஜாதி மத இனம் பார்க்காமல் அவர்களுடைய உள்ளத்தை மட்டுமே பார்த்து அவர்களுக்கு அருளையும் அனுகிரகத்தையும் கொடுப்பவர்தான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள். அடுத்தபடியாக வாழ்த்துரை வழங்க அன்பிற்குரிய நண்பர் சகோதரர் சென்னை மண்டலம் அகில உலக ஸ்ரீ ராகவேந்திர பக்தி இயக்கம் அதனுடைய தலைவர் புரசைவாக்கம் திரு தேவேந்திரகுமார் சார் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.